தமிழ்நாடு முழுவதும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படிங்கிறது முழுமையான தகவலை இப்போ நம்ம கேட்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் படிப்படியாக கனமழை வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகரிக்கும். மாலை மற்றும் இரவு நேரங்களில் நீங்க நேரங்களை குறித்து கொள்ளுங்க. மாலை மற்றும் இரவு நேரங்களில் தான் இந்த மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். காலை மற்றும் பகல் நேரங்களில் வெயில் காணப்பட்டு இருந்தாலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் மேகக்கூட்டங்கள் கூடி நல்ல ஒரு பரவலாக மழை பொழிவு தீவிரமடையும். இதில் ஜூன் 15 வரைக்கும் பகுதியாக மழை வாய்ப்புகளாக இருக்கும். ஜூன் 15க்கு பிறகு மாவட்டம் முழுவதுமாக கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கும். இந்த வானிலை அறிக்கையை முழுமையாக தயவு செய்து கேளுங்க. அப்போதான் உங்கள் மாவட்டத்தில் மழை வருமா வராதா நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். மறக்காமல் லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ, புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வரும் நாட்களில் மறுபடியும் நம்ம மிக கனமழைக்குள்ளே போக போகிறோம். நிறைய இடங்கள்ல செம்ம மழை வரப்போகுது. காற்று, இடி, மின்னல் எல்லாமே கலந்த ஒரு மழை பொழிவாக இருக்க போகுது. நிறைய மாவட்டங்கள், சும்மா ஒரு 5 மாவட்டம் 6 மாவட்டம் இல்லாமல் கிட்டத்தட்ட 20 முதல் 25 மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு வரும் நாட்களில் எதிர்பார்க்கப்படுது. அதனால நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் படிப்படியாக இந்த கனமழையினுடைய தீவிரம் இன்று முதலாகவே அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதுல குறிப்பாக வட தமிழ்நாட்டில் நல்ல மழை பொழிவு கிடைக்கும். வட தமிழ்நாட்டில் நிறைய பகுதிகளில் அருமையான மழை வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்கள் டெல்டாவிலும் நல்ல ஒரு அருமையான மழை பொழிவுகள். மேற்கு தொடர்ச்சியில மிக கனமழையே பதிவாக போகுது. எந்தெந்த மாவட்டத்துல எந்த அளவு மழைக்கான வாய்ப்பு இருக்கும், எந்த தேதியில இந்த மழைக்கான தீவிரங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும்னு பார்க்கலாம். ஜூலை 15 முதல் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஜூலை 15 அல்லது அதற்கு மேற்பட்டு வரக்கூடிய தேதிகளில் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை 8 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர்லாம் கூட மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பார்க்கலாம். அதில் அந்த வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், நீலகிரியினுடைய மேற்கு பகுதி, அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இங்கெல்லாம் நல்ல ஒரு தீவிரமான ஒரு மிக கனமழை ஜூலை 15க்கு அப்புறம் எதிர்பார்க்கலாம். மற்ற இடங்கள்ல கனமழை வரைக்கும் உறுதியாக இருக்கும். தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த 3 மாவட்டங்களிலும் இந்த ஜூலை 3வது வாரம் 4வது வாரத்தில் கனமழை தீவிரம் அதிகரிக்கும். அதுவரை விட்டு விட்டு பகுதியாக லேசான மழை, மிதமான மழை பெய்தாலும் வரும் நாட்களில் பருவமழை பொறுத்தவரை தேனி, தென்காசியில் மீண்டும் தீவிரமடைந்து குற்றாலம் போன்ற அருவிகள்ல அதனால இந்த அருவிகளுக்கு போறவங்க இந்த ஜூலை கடைசி 2 வாரத்துலலாம் போயிடாதீங்க, நமக்கு வெள்ளப்பெருக்கு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா கேரளா பகுதிகளில் மறுபடியும் தென்மேற்கு பருவமழை ஜூலை 15க்கு பிறகு ரொம்பவே தீவிரமாக போகுது. இதனால தென்மேற்கு பருவமழையும் தீவிரமாகும். அதே சமயங்களில் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சோ அதே மாதிரி மழை பொழிவும் இன்னும் நிறைய மாவட்டத்தில் கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கன்னியாகுமரி மாவட்டங்கள் மேற்கு பகுதிகள் பேச்சிப்பாறை, புத்தனணை, சிவலோகம், கன்னிமார், அதைத் தொடர்ந்து கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள் கொளச்சல், இரணியல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மிதமானதிலிருந்து கனமழை பொறுத்தவரை வரும் நாட்களில் உறுதியாக அதிகரிக்கும். ஆகவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் தயாராகி கொள்ளுங்க, மழை வாய்ப்புகள் விரைவில் அதிகரிக்க போகுது. அடுத்ததாக வட தமிழ்நாடை பற்றி தாங்க முழுமையாக நம்ம பார்க்கணும். எல்லா இடங்களிலும் மழை பொழிவு, ஒரு இடம் விடாமல் எல்லா பகுதிகளிலும் கண்டிப்பாக மழை வரும். மாலை அல்லது இரவு நேரத்தில் கூட மழை வரலாம். சில மாவட்டத்தில் இரவு 9 மணி 10 மணி மேலே கூட நமக்கு மழை வரலாம். ஏன்னா அதற்கான வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் இரவு நேர மழை பொழிவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த சென்னை முதல் கடலூர் வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மிதமானதிலிருந்து கனமழை ஒரு 5 சென்டிமீட்டர்லேருந்து 7 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். நல்ல ஒரு பரவலாக கனமழையும் சற்றே அதிகரிக்கக்கூடும். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. இதை விட 2 மடங்கு மழை பொழிவுகள் கண்டிப்பாக இருக்க தான் போகுது. நிறைய இடங்கள்ல மழை பெய்யும், அதுதான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா பொதுவாக நமக்கு இந்த மழை பொழிவெல்லாம் பகுதியாக தானே இருக்கும், மாவட்டம் முழுவதும் வர வாய்ப்பு இருக்குமான்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக மாவட்டம் முழுவதுமாக மழைக்கான வாய்ப்புகள் வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் இருக்கு. அதே மாதிரி உள் மாவட்டத்தில் பகுதியாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில பகுதியாக மிதமான மழையும், சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி போன்ற இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கிறது. எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நிச்சயமா நம்ம சொல்லிடுறோம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் அநேக இடங்களில் பரவலாக மிதமான மழை ஜூலை 15க்கு அப்புறம் சற்றே கொஞ்சம் தீவிரமடையும். அது வரைக்கும் பகுதியான மழை பொழிவுகள் மாலை இரவுல எதிர்பாருங்க. மழையே வராதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ஏன்னா எல்லா நாளும் இதே மாதிரியே வானிலை இருந்துட போறது கிடையாது. எல்லா நாளுமே வெயில் மட்டுமே இருக்க போறது இல்லை. இந்த ஜூலை மாதத்துல ஆரம்பத்துல நமக்கு வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் போக போக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும் நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரியே பருவமழை பொறுத்த வரைக்கும் வரும் நாட்கள்ல தீவிரமாக போகுதுங்கிறதுனால வட தமிழக உள் மாவட்டத்துல உறுதியாக நிறைய இடங்கள் நமக்கு மழை பெய்யும். அதுல 90% மிதமான மழையாகும், 10% பகுதியாக கனமழையும் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. சரி, டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தையும் நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா டெல்டா மாவட்டத்திலையும் கடலோர பகுதிகள் புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூருடைய தெற்கு பகுதி இது போன்ற இடங்கள்ல நமக்கு பரவலாக கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் மழை வாய்ப்புகள் எல்லாம் அதிகரிக்கும். அதே சமயங்களில் மற்ற இடங்களிலும் அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை இது போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக மிதமான மழை பகுதியாக இருக்கும். வரும் நாட்களில் இந்த மழை பொழிவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேகக்கூட்டங்கள் அதிக அளவில் கூடி மழை பொழிவும் இரவு நேரங்கள் மற்றும் நள்ளிரவிலுமே கூட சில மாவட்டத்தில் மழையை எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே பாருங்க, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுலாம் பரவலாக மழை கிடைச்சது கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி. அதே மாதிரி விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகளும் நிச்சயமாக அதிகரிக்கக்கூடும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள், மதுரை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழை பொழிவு சில இடங்கள்ல பகுதியாக பதிவாகும். அதனால தென் மாவட்டத்தில் மாவட்டம் முழுவதும் நமக்கு மழை கிடைக்காவிட்டாலும் ஒரு சில இடத்தில் பகுதியாக மட்டும் வரும் நாட்களில் மழை உண்டு. எப்படி பார்த்தாலும் 20 முதல் 25 மாவட்டங்களில் தமிழ்நாட்டில் மழை வாய்ப்பு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். காரணம், தென்மேற்கு பருவமழை மறுபடியும் தீவிரமாகிறதுனால தான். அடுத்து வரக்கூடிய 2 வாரங்களுக்கு தென்மேற்கு பருவமழை மிகவும் தீவிரமாகும். கர்நாடகாவில், குறிப்பாக கர்நாடக மாநிலத்தில் பெய்ய போகும் மிக கனமழை முதல் அதி கனமழை காரணமாக மேட்டூருக்கு சீக்கிரத்தில் 1,00,000 கனஅடி தண்ணீர் வந்தாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா அங்கே கிருஷ்ணசாகர், கபினி அணைகள் எல்லாமே முழு கொள்ளளவு எட்டியாச்சு. சீக்கிரத்துல அதிகப்படியான தண்ணீர் பொறுத்த வரைக்கும் மேட்டூருக்குள்ள வரும். அது அப்படியே மேட்டூர் அணையும் நிரம்பி விட்டதன் காரணமாக அப்படியே உபரி நீர் திறக்கப்பட்டு காவிரி கரையோர மக்களுக்கும் எச்சரிக்கைகள் கொடுக்கப்படும். நம்ம முன்கூட்டியே உங்களுக்கு நம்ம எச்சரிக்கை கொடுத்துடுறோம். இதெல்லாம் வரும் நாட்கள்ல வரப்போகுது அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு முன்கூட்டியே நம்ம கொடுத்துடுறோம். ரொம்ப நாள்லாம் இல்லைங்க, சீக்கிரத்துல. இப்ப பாருங்க, அடுத்து வரக்கூடிய 4-5 நாட்களுக்கு அப்புறம் பருவமழை ரொம்பவே தீவிரமாக ஆரம்பிச்சிடும். நிறைய இடங்கள்ல போன மாதம் கூட நம்ம சொல்லியிருந்தோம், ஆந்திர மாநிலங்கள்ல இந்த மாதத்துல மழை பொழிய ஆரம்பிச்சிரும்னு. வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள்ல நமக்கு மழை பொழிவுகள், தென்மேற்கு பருவமழை தீவிரமாக ஆரம்பிக்கும். வரும் நாட்களில் வடக்கு ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக போகுது. அங்கேயே நமக்கு மிக கனமழையும் வர காத்திருக்கிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.